Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மகா பைரவ வசிய யந்திர மந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே யந்திரமாகும். இது மகா பைரவரின் சக்தி வாய்ந்த வசிய யந்திரமாகும். உங்கள் எதிரிகளால் தாங்கவே முடியாத தொல்லைகளுக்கு ஆளாகிறவர்கள் வேறு வழியின்றி இந்த மந்திரங்களையும் யந்திரங்களையும் பிரயோகிக்கலாம். இது மகா பைரவ வசிய மந்திரமாகும். பூஜை முறை. இந்த வசிய யந்திரத்தை செப்புத்தகட்டில் கூர்மையான ஆணி கொண்டு எழுதுங்கள். பிறகு தகடை பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்யுங்கள். ஒரு பீடம் அமையுங்கள். அதன் முன்னால் தலை வாழை இலை போடுங்கள். பூரண கும்பம் வையுங்கள். அவல், சுண்டல், வடை, பாயாசம், பன்னீர், தேன், இளநீர் வையுங்கள். வாழைப்பழம் ஒரு வையுங்கள். எலுமிச்சம்பழம் மூன்று வையுங்கள். பூஜை செய்ய கற்பூரம் தீபம் காட்டுங்கள். ஊதுவத்தி கொளுத்துங்கள். பின்பு ஓமகுண்டம் தயார் செய்க. பதினோரு மரக்கிளைகளிலிருந்து குச்சிகள் சேகரித்து ஆள் அரசு போன்றவை எடுத்து வந்து ஓமகுண்டத்தில் போடுங்கள். தென்னம்பாளையை எடுத்து பல குச்சிகளாக நூற்றி எட்டாக பிரிக்கலாம். பல பாலைகள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த குச்சிகளில் சுத்தமான துணி சுற்றி பசு நெய்யினால் நனைத்து எடுத்து மூல மந்திரத்தை ஒவ்வொன்றாக நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். மூல மந்திரம்: ஓம் ரீங் ஐயும் கிளியும் உன்மத்தானந்த பைரவ ஆங்காரநாதா ஓங்காரநாதா சர்வநாசா குரு குரு ஸ்வாஹா. நூற்றி எட்டு தடவை மந்திரம் சொல்லி ஒவ்வொரு தென்னம்பாலை குச்சியையும் நெருப்பில் கொளுத்தி ஓமகுண்டத்தில் போட வேண்டும். பிறகு உங்கள் எதிரியின் பெயர் சொல்லி உச்சாடனம் செய்ய வேண்டும். இப்போது பூஜையும் ஆவேசமாக இருக்க வேண்டும். ஓம் ஸ்ரீ உன்மத்த பைரவா ஓங்கார பைரவா மகா மந்திரங்கள் சொல்லி உன்னை தெண்டணிந்திருக்கிறேன். பகவான் அருளால் என் கோரிக்கையை நிறைவேற்று.
ஊமத்தங்காய் நூற்றி எட்டு வெட்டி ஒவ்வொன்றாக எரியும் நெருப்பில் போட்டுக்கொண்டே ஒவ்வொரு ஊமத்தங்காய் வெட்டி பலி கொடுக்கவும். சாறு சாறு சர்வ கிரகங்களையும் கட்டு கட்டு தூறு தூறு இறுக்கு இறுக்கு முட்டு முட்டு இடி இடி தாக்கு தாக்கு உன்மத்த பைரவா நம என் முன்னே வர ஸ்வாஹா. என் எதிரி இன்னாரை கட்டு கட்டு பரமேஸ்வரன் மேல் ஆணை தூறு தூறு நசுக்கு நசுக்கு ஓம் உன்மத்த பைரவா ஸ்வாஹா. பூஜை முடித்து நள்ளிரவில் எல்லாவற்றையும் அணைத்து எடுத்துக்கொண்டு போய் மயானக்கரையில் புதைத்துவிட வேண்டும். எதிரி பைத்தியம் பிடித்து அலைவான். அவன் பழைய நிலைக்கு வர மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை மும்மூர்த்திகளையும் நினைத்து உச்சரித்து எட்டு திஸ் திசைகளிலும் விபூதி எரியவும். மந்திரம் சூனியம் தீரும் மந்திரம் இதுவே ஆகும். ஹரி ஓம் ஆம் ஆம் சிவ சிவ ஸ்தம்பய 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 எதிரி இன்னார் உன்மத்தம் ஸ்தம்பய என் மீது உள்ள சகல தோஷங்களும் ஸ்தம்பய சர்வ ஏவல் பில்லி சூனியம் ஸ்தம்பய சர்வ கிரியைகளையும் ஸ்தம்பயம் ஓம் ஹரீம் ஸ்தம்பய ஸ்தம்பய ஹிலியும் ஸ்தம்பய ஸ்தம்பய சவ்வும் ஸ்தம்பய ஸ்தம்பய ஓம் ஆம் ஸ்தம்பய ஓம் ஐம் ஓம் படுபடு உன்மத்தம் ஓம் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுவதின் மூலம் உங்களுக்கு தோஷம் நீங்கும். சாப விமோச்சன மந்திரம். நாம் பயங்கரமான ஒரு தேவதையை வேண்டும்போது அந்த தேவதையால் நாம் பாதிக்காதபடி பார்த்து கொள்ள வேண்டும். அதற்காக சொல்லப்படும் மந்திரம்தான் இது. மந்திரம் ஓம் அங் வங் சிங் க்ரீம் ஸ்ரீம் அவ்வும் சவ்வும் சகல மந்திரங்களின் சாயங்களும் நசி நசி மசி மசி ஓம் ஸ்வாஹா. எச்சரிக்கை! மாந்திரிகர்கள் மந்திரவாதம் செய்யும்போது தன் உடம்புக்கு கெடுதல் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் மந்திரவாதம் செய்வதற்கு முன்னால் உடற்கட்டு மந்திரத்தை பதினோரு தடவைகள் பயபக்தியுடன் முழு முதல் கடவுளாகி எல்லாம் அறிந்த விநாயகரை நோக்கி மந்திரங்களை உச்சரிக்க வேண்டும். மூல நாயகனான பிள்ளையாரை தொழுவது சகல கடவுள்களையும் வணங்குவதற்கு சமம். உடற்கட்டு மந்திரம்.
ஓம் விநாயகா உத்தண்ட விநாயகா முஷிக வாகனா மோகன ஹஸ்தா வாமன ரூபா மகேஸ்வர புத்ரா விக்ன விநாயகா சித்தி ரூபா அம்பிகை பாலா சிவன்மகிழ் புதல்வா அசுரர் புத்தி சீலகா ஓம் மூலநாதா ஓம் பிரணவங்களின் கலா சதங்கையணியும் பொற்பாத தும்பிகை நாதா சுகலோக பராபரியே சடாஷரா ஜீவாதார அடியேன் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழைகளை பொறுத்தருள்வாய், குறைகளை அகற்ற வருவாய். கற்பக விநாயகா கட்டு கட்டு கசடற கட்டு மதியை கட்டு கரங்கள் இரண்டையும் கஜமுகா கட்டு கால்கள் இரண்டையும் கணநாதா கட்டு முதுகையையும் கழுத்தையும் மூஷிக வாகனா கட்டு முகத்தையும் மனதையும் மூலாதாரா கட்டு கணுக்கால் முழங்கால் துடை இரண்டையும் வேலமுகனே கட்டு வாயையும் விழியையும் வலது மணிக்கட்டையையும் இடது மணிக்கட்டையையும் விநாயகரே கட்டு கழுத்தையும் கரங்களையும் இனிதுடனே கட்டு வலிமை பெறக்கட்டு பகைவரின் மந்திரம் பாதிடாமல் பாராங்குசனே பாந்தமாய் கட்டு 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 பரமன் மகனே பாவம் பொடிபட பாசத்துடன் கட்டு எட்டு திக்கும் இருந்து வரும் பாவம் செய்வினை தோஷம் ஏவல் பில்லி சூனியம் காத்து கருப்பு பொடிபட யானக்கடவுளே கட்டு. ஓம் மசி மசி வசி வசி ஸ்வாஹா. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.